குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒரு செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். இன்று நான் சொல்கின்ற இந்த பொருளை நீ பத்திரமாக வைத்துக்கொள். ஏனென்றால் உன்னிடத்தில் திருடப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. அதனால் இதனை நீ பத்திரப்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அதற்கு பிறகு அப்பன் இது தொலைந்து விட்டதே என்று சொல்லி நீ வருந்த வேண்டிய நிலை உனக்கு வந்துவிடும். அப்பன் எந்த ஒரு விஷயத்தை உனக்கு எச்சரிக்கை கொடுக்கும் பொழுதும் அதை நிச்சயமாக காப்பாற்றிக்கொள். இல்லை என்ற நாளை அழுது புலம்பிக் கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதை நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நான் எத்தனையோ எச்சரிக்கைகளை தந்திருக்கின்றேன். எத்தனையோ முறை உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை எல்லாம் உனக்கு நான் முன்கூட்டியே தெரியப்படுத்தி இருக்கின்றேன். எல்லாவற்றையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களையும் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்றால் அதற்கு காரணம் உன்னுடைய மனதில் நீ ஏற்றுக்கொள்கின்ற சில விஷயம், இதை கடந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணம் என்று இவையெல்லாம் உன்னை சரிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. உன் மனது எந்த அளவிற்கு தெளிவாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கான பல நன்மைகளும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரம் உன் அப்பன் என் வார்த்தைகளை நீ கேட்கும் பொழுது இது இன்னும் உன்னை மனதளவில் தெளிவுபடுத்தும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற தெம்பினை நான் அதிகப்படுத்த வந்திருக்கின்றேன். அப்பனுடைய வார்த்தைகளை கேட்டு உனக்குள் உருவாகின்ற ஒரு மனதரை எப்படி உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நான் நன்கு அறிவேன். அதைத்தான் உன் வாழ்க்கையாக மாற்றிவிட இந்த அப்பன் நான் நினைக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அப்பன் எதற்காக இத்தனை நுணுக்கமாக உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? நீ கையில் எடுத்து செல்கின்ற ஒன்று அல்லது உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒன்று காணாமல் போகப் போகின்ற நேரம் வந்திருக்கின்றது. இந்த நேரத்தில் இதனை நீ என்னவென்று உன் அப்பன் என்னிடத்தில் இருந்து தெளிவு கொள். இல்லை என்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் தன்னை தொலைத்து விட்டோம் என்று கூட தெரியாமல் நீ இருந்து கொண்டிருப்பாய். என் குழந்தையே, எந்த விஷயமும் நமக்கு நிரந்தரமாக இருக்கும் என்று நாம் எண்ணிவிட முடியாது. ஆனால் அதற்காக நம் அறியாமல் ஒரு விஷயத்தை நம்மிடத்தில் இருந்து தொலைக்கக்கூடாது அல்லவா? இங்கு நான் பல பேரை பார்த்துவிட்டு அதிகப்படியான பொருட்களை தந்துவிட்டு வைத்திருப்பதனால் தனக்கு எது இருக்கிறது, எது தன்னை தொலைத்து விட்டது என்பதை கூட இவர்களால் கண்டுபிடிக்க முடிவதில்லை.
அந்த அளவிற்கு இவர்கள் கவனம் இருந்து கொண்டிருக்கிறது. கையில் வைத்திருப்பது ஒரு சிறு குண்டூசியாக இருந்தாலும் கூட அந்த பொருளை தொலைத்தால் அது உனக்கு தெரிய வேண்டும். அப்படி எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் உன்னிடத்தில் இருந்து தொலைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் முன்கூட்டியே உனக்கு சொல்லி இருக்கின்றேன். ஆனால் நிச்சயமாக இதில் உன் கவனமாக இருக்க வேண்டும். என்னவென்று ஏதென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது இதையெல்லாம் உனக்கு நான் தெரியப்படுத்தாமல் சென்று விடுவேனா? இந்த விஷயத்தை எல்லாம் என்னவென்று நான் சொல்லிவிடாமல் போய்விடுவேனா? என் குழந்தையே, எப்பொழுதும் உன் கனவு உன் வாழ்க்கை என்ன நடக்கிறது என்பதில் மீது இருக்கும் பொழுது உன்னை எதுவும் விட்டு சென்று விடாது. உன்னை விட்டு எந்த விஷயத்தையும் வேறு எங்கும் சென்றுவிட. அதே நேரத்தில் என் குழந்தை, எதையும் இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்துவிடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். நல்ல நேரம் உனக்கு வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கைகளை ஒரு சேர கொடுத்துவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இப்பொழுது இது போன்ற விஷயங்களை உனக்கு தெரிய தொடங்கி இருக்கிறது என்றால் நிச்சயமாக இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உணர வேண்டும். உனக்காக நான் வருகின்றேன் எந்த சூழ்நிலையிலும் என்பதனை நீ தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். அப்பன் இதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் என்ன வந்தது? என் பிள்ளை இதை தெரியப்படுத்தினால்தான் என் குழந்தையின் வாழ்க்கை காப்பாற்றி கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் அப்பன் இதனை மனம் கொண்டு உன்னை தேடி வந்திருக்கிறேன். அதை உணர்ந்திருப்பது உண்மை என்று சொன்னால் அப்பன் வார்த்தை உண்மையாக இருக்கும் என்று நம்பு. அதுவல்ல, என்னை நான் யாரையும் தேடி உன்னிடத்தில் பேச வைத்திருக்கிறேனோ, எந்த குழந்தை மூலமாக நான் மனதில் நினைப்பதை உன்னிடத்தில் தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறேனோ, உனக்கும் எனக்கும் இடையிலான பலத்தை யார் உருவாக்கி கொடுக்கின்றார்களோ அவர்கள் பற்றி பேசுவதில் எந்த நியாயமும் கிடையாது. அப்பன் அவ்வளவு சுலபமானவன் அல்ல. யார் மூலமாக உன்னை தேடி வருபவனும் அல்ல. நான் ஒருவரை தேர்ந்தெடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற ஆழமான அர்த்தத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரின் வார்த்தை உன் மனதை தேடுமோ, யாரின் வார்த்தைகள் உன் ஆழ் மனதில் இருக்கின்ற சிந்தனையை தாண்டி எழும்புமோ, அவர்களால் மட்டும்தான் இந்த அப்பனுடைய வார்த்தைகளை வெளிக்கொண்டு வர முடியும். அவர்களால் மட்டும்தான் அப்பன் இருப்பதை உணர்த்த முடியும். அதனால் இப்பொழுது உன் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த வார்த்தைகளை சரியாக கேட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் அதுவே போதும். உன்னோடு என்றும் நான் இருப்பதை நீ உணர்ந்து விடுவாய். உன்னோடு என்றும் நான் வருவதை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் அப்பன் உனக்காக நம்பிக்கையை ஒரு சேர கொடுப்பான் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நம்மிடத்தில் இருந்து தொலைக்கப் போகக்கூடிய ஒரு பொருள் கூட நாம் தெரிய முடியாமல் இருக்குமோ என்றால் நிச்சயமாக எங்கே உன் வாழ்க்கையில் ஒரு தவறு நடந்து கொண்டிருக்கிறது, எங்கோ உன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த நொடியில் இதனை நீ என்னவென்று உணர்ந்து அதனை திருத்திக்கொள். இப்பொழுது இதிலிருந்து நீ வெளிவர தொடங்கு. இனி என்னவானாலும் சரி, உனக்கான விஷயங்கள் அத்தனையும் இந்த அப்பன் என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு கைகூடி வந்து விட்டது. அப்பன் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நான் நல்லபடியாக தந்து கொண்டிருக்கிறேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் எந்த விஷயம் உன்னை காயப்படுத்தினாலும், எந்த ஒரு வார்த்தை உன்னை காயப்படுத்தினாலும் என் குணம் அவர்கள் வெளிப்படுத்தி செல்வார் என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய பொறுப்பினால் உன் வாழ்க்கை நீ வென்று காட்ட வேண்டும் என்று பொறுப்பு இழக்கும் பொழுது உன் வாழ்க்கை எது போன்று காண்பிப்போம் என்பதை சற்று சிந்தித்து பார். உனக்குள் இருக்கின்ற நல்ல குணம் எல்லாம் அங்கே மறைந்து இருக்கின்றது. உனக்கான கெட்ட எண்ணங்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. உனக்குள் இருக்கின்ற சில விஷயம் வெளிவர தொடங்கிவிடும். நீ நீயாக இருந்து இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் என் குழந்தை, தேவையில்லாத இடத்தில் மட்டும் நீ இருக்க பழகு. தேவையில்லாத இடத்தில் இருக்கும் பொழுது உனக்கான மரியாதை என்பது ஒருபோதும் அங்கு கிடைப்பதில்லை. உன்னுடைய உழைப்பிற்கான மரியாதை உனக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொண்டு என் குழந்தை, இன்னொருவரை காயப்படுத்தி அதிலிருந்து சந்தோஷம் உனக்கு கிடைக்கிறது என்றால் அந்த சந்தோஷத்தை வைத்து நீ எதையும் சாதிக்க முடியாது. யார் உன்னை நம்பி இருக்கிறார்கள் அவர் எப்பொழுதும் நல்ல சிந்தனை வெளிப்படுத்த வேண்டும். அவர்கள் மனதில் நாமும் சந்தோஷத்தை விதைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் நமக்குள் இருக்கின்ற ஆவேசத்தை ஆத்திரத்தை வெளிப்படுத்தினாமானால் நாளை இது உன் வாழ்க்கையில் பாதித்து விடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களை நீ என்னவென்று உணர்ந்து விட்டால் இனி உன்னை பற்றி வருவதையெல்லாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். அப்பன் நீ தொலைக்கப் போவது சொல்ல விஷயம் என்னவென்று இப்பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
என் குழந்தையே, ஒரு சிலரோடு உன்னுடைய பழக்கம் சில காலமாக சற்று தவறான பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இவர் உனக்கு காண்பித்து கொடுக்கின்ற விஷயம் சரியான விஷயம். இந்த அப்பன் தோற்றவில்லை என் பிள்ளையே. எதுவாக இருந்தாலும் அதை நம் நமக்கானதாக மாற்றி முடியும் செய்கின்றோம். ஆனால் அதே நேரத்தில் நமக்கானதாக அது மாற்றும் பொழுது இது நம் வாழ்க்கையில் என்னவாக மாறும் என்பது யார் எண்ணி விடுவதில்லை. எல்லா சிந்தனைகளும் எல்லா சூழ்நிலையும் உணர்ந்து நீ வாழ பழகி கொள்ள வேண்டும். அப்பன் சொன்னது போல என் குழந்தை, நீ உன்னுடைய தன்னம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கின்றாய். உன்னிடத்தில் உன் தைரியத்தை காணாமல் போய்விட்டது. உன்னிடத்தில் உன்னுடைய நம்பிக்கை உன்னை விட்டு செல்ல தொடங்கிவிட்டது. உன்னிடத்தில் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உன்னை எதிர்மறையான சிந்தனையை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, எப்பொழுதும் வெளியில் செல்லும் பொழுது என்ன மனநிலையோடு நீ செல்கின்றாயோ அந்த மனநிலையோடு அத்தனை விஷயங்களையும் நீ எதிர்கொள்ளும் பொழுது உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்குள் பல மாற்றத்தை கொடுக்கும். நீ எதை தொலைத்தாயோ அந்த விஷயம் மட்டும் உனக்குள் புரிய வந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை எல்லாம் ஒரு சேர கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை வருந்துவதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் வந்து விட்டது. அடுத்தவரின் வார்த்தைகளை கேட்டு எந்த ஒரு சூழ்நிலை விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைக்காதே. அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு எந்த ஒரு நன்மையையும் நீ விட்டு விடாதே. உனக்கென இருக்கின்ற இந்த ஒரு வாழ்க்கை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என் பிள்ளை, வெளியில் எப்பொழுதும் சென்று வரும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் நீ தொலைத்து விடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கை நீ விட்டுவிடக்கூடாது. ஒரு சிறு பொருளாக இருந்தாலும் கூட வெளியில் எதை எடுத்து செல்கின்றோமோ மீண்டும் அதை நம் கைகளில் கொண்டு வருகிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் தொலைத்து விட்ட பிறகு அது கிடைக்கும் என்பது நிச்சயமான நம்பிக்கையாக இருக்காதல்லவா? என் பிள்ளையே, அடுத்தவர்கள் கைகளுக்கு சென்று விட்டால் அதன் பிறகு அது உனக்கு சொந்தமானதல்ல என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நொடி பொழுது இருக்க நினைக்காதே. உனக்கு மரியாதை கிடைக்காத இடத்தில் எப்பொழுதும் என் பிள்ளை நீ வாழ நினைக்காதே. யாரிடத்தில் கொஞ்சி கேட்டு எந்த ஒரு மரியாதை பெற வேண்டும் என்ற அவசியம் இங்கு யாருக்கும் கிடையாது.
அவரவருக்கு உரியது அவரவருக்கு நிச்சயமாக நல்லபடியாக வந்து சேரும். நீ சேர்கின்ற இந்த மனிதர்களோடு சேர்க்கை நீ உன்னுடைய மரியாதையை சேர்த்து தலை போகிறாய். அதனால் எப்பொழுதும் எதை செய்கிறோம், யார் சொல்வதை கேட்கின்றோம் என்பதை நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கை நாம் நிச்சயமாக வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியானபடி ஏற்றுக்கொள்வாய். இது நியாயமானதுதான் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இது உன் வாழ்க்கையில் என்றென்றும் உனக்கானதுதான் என்பதை நீ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இனிமேலும் எதற்காகவும் என் பிள்ளை நீ எந்த ஒரு விஷயத்தையும் தொலைக்கக்கூடாது என்று நம்புவாயானால் முதலில் உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும். நீ செய்கின்ற செயலின் மீது உன்னுடைய கவனம் அத்தனை விஷயங்களையும் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பது இருக்கட்டும். எதையும் தாண்டி நீ அத்தனை உண்மைகளையும் மீட்டெடுக்கும் நேரம் இந்த வாழ்க்கை. இனிமேல் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். அப்பன் சொன்னது புரிந்து விட்டதானால் யாரோடும் சேர்ந்து உன் மரியாதையை தொலைத்து விடாதே. உன் நம்பிக்கையை நீ இழந்து விடாதே. அதனால் இனிமேல் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னுடைய சுய முயற்சியினாலும் உன்னுடைய சொந்த அறிவினாலும் உனக்கு கிடைத்ததாக இருக்க வேண்டும். அடுத்தவர் பேச்சை கேட்பது, அடுத்தவர்கள் நடந்து கொள்வது போல நாமும் செய்ய நினைப்பது உன்னையே தொலைத்துவிடும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். நீ உன்னை எந்த இடத்தில் தொலைத்து விடாதே என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டாலே அதுவே போதும். இனி எதற்கும் உன்னை நீ தயாராக வைத்துக்கொள். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை எப்பொழுதும் நீ சரியாக வைத்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.